ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் RS family. இன்றைக்கி என்ன வீடியோனா, நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேங்க. pregnant story video போட்டிருக்கேன். அதில் வந்து ரெண்டு அக்காங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எனக்கு வந்து 6 இயராக பேபி இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப மனசு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஏன்னா அந்த அந்த இடத்துல இருந்தால் நானும் வந்து கடந்து வந்திருக்கேன். அப்படி குழந்த இல்லைன்னா யார் எப்படி பேசுவாங்க எல்லாமே எனக்கு தெரியுங்க. ஊர் எப்படி பேசுவோம், வீட்டில் இருக்கவங்க எப்படி பேசுவாங்க, எல்லாத்தையுமே எனக்கு தெரியுங்க. எனக்கு அது கமெண்ட் பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. நான் எப்படி சரி பண்ணேன், எனக்கு தைராய்டு, PCOD, PCOS எல்லா பிரச்சனையுமே இருந்துச்சுங்க. நானும் ஹாஸ்பிட்டலாக காமிச்சு காமிச்சு தாங்க சரி பண்ணேன். அப்பயும் சரியாகலை. ஹோம் ரெமடிஸ் தாங்க நிறைய ட்ரை பண்ணேன். ட்ரை பண்ணி தாங்க நான் கன்சீவ் ஆனேன். அந்த அக்கா கேட்டோன்னே எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நானும் அந்த இடத்துல வந்து வந்திருக்கேன், எனக்கு புரியுது. குழந்த இல்லைன்னா யார் எப்படி ஊர் பேசுவோம், வீட்டில் இருக்கவங்க பேசுவாங்க, மன நிம்மதி இருக்காது. குழந்தைங்கள பார்த்தா ரொம்ப ஆசையாக இருக்கும், எல்லாமே எனக்கு தெரியுங்க. புரிஞ்சதுனால தாங்க அந்த வீடியோ போடுறேன் நான். எனக்கு தெரிஞ்சு எனக்கு சொல்லித்தர வந்து யாருமே கிடையாதுங்க. நானும் நிறைய யூடியூப்பில் சர்ச் பண்ணி தான் நிறையா வீடியோ பார்ப்பேங்க. இது பண்ணால் சரியாயிடுமா, அது பண்ணால் சரியாயிடுமா, நிறைய வீடியோ பார்த்துருக்கேங்க. அது மாதிரி நான் பார்த்து ட்ரை பண்ணி எனக்கு சக்ஸஸ் ஆனது தாங்க அந்த வீடியோ தாங்க உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். என்னை மாதிரி சொல்லித்தர ஆள் இல்லாதவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகுங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து கண்டிப்பாக பேபி இருக்குங்க. ஃபஸ்ட்டு என்ன நான் ஃபாலோ பண்ணணும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேங்க. வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தால் வெயிட் வந்து கம்மி பண்ணுங்க ஃபஸ்ட்டு. அதாங்க, வெயிட் கம்மியாக இருந்தால் ஓகேங்க. கம்மியாக இல்லைன்னா கொஞ்சம் குண்டாக இருக்கவங்க வந்து கொஞ்சம் உடம்பு கம்மி பண்ணணும். நான் வந்து மெலிசாக தாங்க இருந்தேன். நான் அப்போ வந்து 55 கிலோ தாங்க இருந்தேன். நான் வந்து என் ஹைட்டுக்கும் வெயிட்டுக்கும் கரெக்டாக தாங்க இருந்தேன். செகண்ட் வந்து என்னென்னா, ரெகுலராக வந்துங்க கொத்தமல்லி இருக்குல்லங்க, தைராய்டுக்கு வந்து கொத்தமல்லி வந்து டிகாஷன் சொல்லுவோம் நாங்கள், வரா காஃபின்னு நீங்கள் சொல்லுவீங்களான்னு தெரியல எனக்கு. அந்த கொத்தமல்லி வந்து நல்லா கொதிக்க வச்சு அதில் வந்து சர்க்கரையும் போடலாம், இல்லை வெறும் இதாக கூட குடிக்கலாங்க. அந்த மாதிரி குடித்தா கண்டிப்பாக வந்து தைராய்டு வந்து குறையும். நான் வந்து அதாங்க ட்ரை பண்ணேன். தைராய்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணது வந்து கொத்தமல்லி தாங்க. கொத்தமல்லி வரா காஃபி தாங்க நான் ட்ரை பண்ணேன். எனக்கு வந்து அது 100% வந்து ஒர்க் ஆச்சுங்க. அது நான் குடிச்சிட்டு ஃபஸ்ட்டு மாதம் வந்து நான் தைராய்டு டெஸ்ட்டு கொடுத்தேன். செகண்ட் மந்த் வந்து போய் கொடுக்கும்போது தைராய்டு வந்து கம்ப்ளீட்டாக வந்து சரியாயிடுச்சுங்க. இது கண்டிப்பாக வந்து ஒர்க் அவுட் ஆகுங்க. செகண்ட் வந்து நான் என்ன பண்ணேன்னா, கச்சிக்காயின்னு சொல்லுவாங்கல்லங்க, கழச்சிக்காயின்னு சொல்லுவீங்களா? நாங்கள் கச்சிக்காயின்னு சொல்கிறதுனால அப்படி சொல்கிறேங்க. கழச்சிக்காய், இந்த கழச்சிக்காய் வந்து பொடி பண்ணி நம்ம நாட்டு மருந்து கடையில் கேட்டாலும் கிடைக்குங்க. கிராமத்து பக்கம் இருக்கவங்களுக்கு கழச்சிக்காய் மரமும் தெரியும். அந்த கொட்டையை எடுத்து நம்ம பவுடர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கெலாம் நேரம் இல்லாதவங்க, டவுன் பக்கம் இருக்கவங்க இதெல்லாம் கிடைக்காதுன்னா நீங்கள் வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க.
நாட்டு மருந்து கடையில் கேட்டாவே தருவாங்க. கழச்சிக்காய் பொடி தாங்கன்னா தருவாங்கங்க.
அது நீங்கள் வாங்கிட்டு வந்து தேனில் வந்து குழப்பி அது சாப்பிட்ணுங்க. வெறும் வயிற்றுல சாப்பிட்ணுங்க அந்த கழச்சிக்காய் பொடியை. அப்போ நீங்கள் ரெகுலராக வந்து ஒரு 48 நாள் ரெகுலராக வந்து சாப்பிட்டு வந்தாவே கண்டிப்பாக வந்து இந்த நீர்க்கட்டி, PCOD, PCOS பிரச்சனைலாம் கண்டிப்பாக வந்து சரியாகும். கழச்சிக்காய் வந்து கழச்சிக்காய்க்கு தாங்க நீர் கட்டி PCOSக்கெல்லாம் கரைக்கிறதுக்கான மிக சிறந்த வந்து மூலிகை மருந்து சொல்லலாங்க. இயற்கையாகவே கொடுத்துருக்குங்க ஆண்டவன் நமக்கு. பல பிரச்சனை நம்ம உடம்புல கொடுத்தாலும் பல பிரச்சனை தீர்க்கறதுக்கான தீர்வுமே ஆண்டவன் வந்து மருந்தாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. நான் அதாங்க ட்ரை பண்ணேன். இது வந்து என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் பல கஷ்டத்தை தாண்டி தாங்க வந்திருக்கேன். எனக்கு புரியுதுங்க அந்த கஷ்டம் எப்படி இருக்குன்னு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கலாம் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யாரும் வந்து பயப்படாத, கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. கண்டிப்பாக வந்து நம்ம குழந்த ஆண்டவன் கண்டிப்பாக தருவாங்க. ஓகேங்க. வாய்ஸ் கிளியராக இருக்கான்னு தெரியலங்க. சளி பிடிச்சி தொண்டை ரொம்ப வலிக்குதுங்க. அந்த கமெண்ட் பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. அதனால தான் வீடியோ
நல்லாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.